AmmanAstro channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோவில் ஐப்பசி மாதத்துக்கு உண்டான பலன்களை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். ஐப்பசி மாதத்தில் கிரகநிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஐப்பசி மாதம் 1ஆம் தேதியே மிதுன ராசியில் இதுவரைக்கும் சஞ்சரித்துட்டு வந்த குரு பகவான் அதிசாரமாக கடகராசிக்கு பெயர்ச்சியாக போகிறாரு. கடகராசியில் இருக்கக்கூடிய குரு பகவானுடைய பார்வை எந்த ராசியில் பதியுது அப்படின்னு பார்த்தோம்னா, விருச்சிகம், மகரம், மீனம். இதுவரைக்கும் எவ்வளவு பிரச்சனைகள் குரு பகவானால் இருந்துச்சோ அந்த பிரச்சனைகள் எல்லாமே குருவோட பார்வையால் சரி செய்து கொடுக்கும். இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய யோகமாக இருக்கும். இந்த கடகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அதிசார பயிற்சியால் இந்த மாதம் முழுவதுமே சனி வக்கரம் பெற்று தான் சஞ்சரிக்கிறாரு. ஐப்பசி மாதம் 10ஆம் தேதி விருச்சிக ராசிக்கு செவ்வாய் வராரு. சூரியன் துலாம் ராசியில நீச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய மாதம் தான் ஐப்பசி மாதம். செவ்வாய் துலாம் ராசியில 10ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. அதன் பிறகு விருச்சிக ராசியில ஆட்சி பெற்று சஞ்சரிக்க போறாரு. புதன் துலாம் ராசியில இருக்கிறாரு. சுக்கிரன் கன்னி ராசியில 17ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. அதன் பிறகு துலாம் ராசிக்கு போறாரு. குரு கடகத்துல உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. சனி மீன ராசியிலையும், ராகு கும்ப ராசியிலையும், கேது சிம்ம ராசியிலே சஞ்சரிக்கிறாங்க. இப்படிப்பட்ட கிரகநிலைகளோட தான் இந்த ஐப்பசி மாதம் அப்படிங்கிறது தொடங்குது. இந்த ஐப்பசி மாதத்துல மிகப்பெரிய விழா அப்படின்னு சொன்னோன்னா கந்தசஷ்டி விழா, சூரசம்ஹாரம் அப்படிங்கிறது நடக்குது. முருகனுக்கு விரதம் இருந்து முருகனை வழிபட்டுட்டு வாங்க. மேன்மேலும் உங்களுக்கு தொழில், குடும்பம், வாழ்க்கையில வெற்றி அப்படிங்கிறது அதிகமாக கிடைக்கும். தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். ஒவ்வொரு ராசிக்கும் இந்த ஐப்பசி மாதம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத விரிவாகவே பார்த்துருவோம். மீன ராசிக்காரர்களுக்கும் மீன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கும் இந்த ஐப்பசி மாதம் எப்படி இருக்க போகுது? மாதத்தின் தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் குரு பகவான் பஞ்சமஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். இதுவரைக்கும் 4ஆம் இடத்துல சஞ்சரித்துட்டு வந்த குரு பகவான் 5ஆம் இடம்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சஞ்சரிக்க போறாரு. அவருடைய பார்வை அப்படிங்கிறது உங்கள் ராசியில் இருக்குது. அதனால் மன நிறைவான வாழ்க்கை அப்படிங்கிறது மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் கிடைக்கும். 6க்கு அதிபதி நீச்சம் பெறுவது யோகமான அமைப்பு. கடன் சுமை குறையிறதுக்கு உண்டான வழிவகைகள் அப்படிங்கிறது கிடைக்க போகுது. வாய்ப்புகள் கிடைக்கும். கடன் சுமை குறைய போகுது. உங்களுடைய கவலைகள் அப்படிங்கிறது நீங்க போகுது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஐப்பசி மாதத்தில் ஒரு சிலருக்கெல்லாம் வேலை கிடைக்கலையேன்னு வரமா வர இருந்து தவமா தவம் இருந்துகிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது இந்த மாதத்தில் கிடைக்க போகுது. நல்ல சந்தர்ப்பங்கள் தேடி வரும் உங்களை. அப்போ அதை பயன்படுத்திக்கிறது நல்லது. மீனராசிக்கு அதிபதி உச்சமாகி உங்கள் ராசியை பார்க்கறதால யோகமான அமைப்பு அப்படின்னு தான் சொல்லணும். லாபஸ்தானத்தை குரு பார்க்குறார். ஜென்ம சனியாக இருந்தாலும் கூட சனி வக்கர காலத்தில் இருக்கும்போது மீனராசிக்கு ஓரளவு நன்மைகள் அப்படின்னு தான் சொல்லணும். அப்போ ஏதையாவது ஒரு வகையில் பணம் அப்படிங்கிறது இருக்கும். ராசி அதிபதி உச்சம் பெறுவதால் தெய்வத்தோட அனுகிரகம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு.
குழந்தைகள் ரீதியாக இருந்துட்டு வந்த மனக்கவலை அப்படிங்கிறது நீங்கும். தொழிலில் ஓரளவு முன்னேற்றம் இருக்கும். இதுவரை இருந்துட்டு வந்த மனக்கவலை நீங்கி நிம்மதி பெறக்கூடிய மாதம். 9ஆம் வீட்டுக்கு செவ்வாய் வராரு. அப்போ பூர்வீக சொத்து அப்படிங்கிறது கைக்கு கிடைக்க போகுது. பூர்வீகத்தில் இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் குறைய போகுது. வெளியூர்கள்லையும் வெளிநாடுகள்லையும் பயணம் செய்யக்கூடிய வாய்ப்பும், வெளிநாடுகள்லேருந்து பண வரவு அப்படிங்கிறதும் உண்டு. வெளிநாடுகள்லேருந்து பண வரவு கிடைக்கும். தொழில் மூலம் உங்களுக்கு நல்ல லாபம் அப்படிங்கிறது வந்து சேரும். உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை எல்லாமே உயரப்போகுது. உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனை ஏற்படுத்தக்கூடிய மாதம் இந்த ஐப்பசி மாதம். இதுவரைக்கும் பட்டு அந்த அவமானங்களுக்கெல்லாம், இதுவரைக்கும் நீங்கள் அனுபவிச்சுட்டு வந்த அவமானங்கள்லாம் நீங்க போகுது. சுக்கிரன் நீச்சமாக இருக்கிறாரு. இந்த மாதத்தின் பிற்பகுதியிலிருந்து சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று 8ஆம் இடத்துக்கு வராரு. அப்போ திடீர் வருமானம், திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பணவரவு அப்படிங்கிறது கிடைக்கும். மனைவிக்கு கணவனின் உறவினர்கள் மூலமாக நன்மைகள் அப்படிங்கிறது அதிகம் நடக்கும். இந்த ஐப்பசி மாதத்தில் குரு பகவான் வந்து கடகராசியில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். உங்கள் ராசிநாதன் உச்சம் பெறுவது நல்லது தான். தொழிலில் கணிசமான லாபம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. ஒரு சிலருக்கெல்லாம் வாங்கி போட்டிருந்த சொத்துக்களால் ஆதாயம் அப்படிங்கிறது கிடைக்கும். எந்தெந்த பணிகளை பாதியில் நீங்கள் முடிச்சு வச்சுருந்தீங்களோ அந்த பணி எல்லாத்தையும் மீண்டும் தொடருவீங்க. இந்த மாதம் முழுவதுமே விரயஸ்தானத்தில் ராகு இருக்கிறாரு. அப்போ எதிர்பாராத விரயங்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். பணம் அப்படிங்கிறது வந்த மறுநிமிடமே உங்களுக்கு செலவாகும். அலைச்சலும் அதிகரிக்கும். ஆதாயம் அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவாக கிடைச்சாலும் குருவோட பார்வை இருக்குது அப்படிங்கிறதால அதை எல்லாத்தையுமே சரி செய்யும். குடும்பத்தில் கணவன் மனைவி அப்படிங்கிற ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கணும். கணவன் ஒரு வார்த்தை சொன்னால் கூட பரவாயில்ல அப்படின்னு மனைவி அமைதியாக போனாங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை. வார்த்தைக்கு வார்த்தை வார்த்தை போர் நடந்தது அப்படின்னா குடும்பம் அப்படிங்கிறது சிறப்பாகவே இருக்காது. படிப்புக்கு ஏற்ற வேலை கிடைக்கலையே அப்படின்னு கவலைப்பட்டவர்களுக்கெல்லாம் வேலைவாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. ஒரு சிலருக்கெல்லாம் வண்டி வாகன செலவு அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். மற்றவர்களுக்காக வாங்கி கொடுத்திருந்த தொகையால் பிரச்சனைகள் அப்படிங்கிறது வரலாம். அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் மீனராசிக்காரர்கள். ஐப்பசி மாதம் 10ஆம் தேதியே விருச்சிக ராசிக்கு செவ்வாய் வராரு. அஷ்டமத்தில் சஞ்சரித்துட்டு வந்த செவ்வாய் பாக்கியஸ்தானத்துக்கு வராரு. அப்போ செவ்வாயால் உங்களுக்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். குறிப்பாக பெற்றோர் வழியில் இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் குறையும். அவர்களால் ஆதாயம் அப்படிங்கிறது வந்து சேரும். உங்களுக்கு ஒரு சில நல்ல காரியம் அப்படிங்கிறத முடிப்பீங்க. அண்ணன் தம்பிகளுக்குள்ளே இருந்துட்டு வந்த கருத்து வேறுபாடு அப்படிங்கிறது மறையும். வாங்கி இருந்த கடனை எல்லாத்தையும் கொடுத்து மகிழக்கூடிய காலம். ஆரோக்கியத்தில் படிப்படியான முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். பாக பிரிவினை சுமூகமாக முடியும். இந்த மாதத்தில் 10ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரைக்கும் அதிசாரமாக செல்லக்கூடிய குருவோட பார்வை விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாயின் மீது பதியுது. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த காரியம் அப்படிங்கிறது நடக்கும். அது கல்யாணமாக இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு இடமா இருக்கலாம், இடம் வாங்கி போடுறதா இருக்கலாம், ரொம்ப நாளாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த வேலைவாய்ப்பாக கூட இருக்கலாம். ஏதோ ஒன்று நீங்கள் எதிர்பார்த்தது இந்த மாதத்தில் நடக்கும். புதிய சொத்துக்கள் வாங்குவதிலையும் அதிகமான ஆர்வம் அப்படிங்கிறது இருக்கும். பூர்வீக சொத்தால் அதிக பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது, ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு சொல்லி புதுசு புதுசாக கிளப்பிக்கிட்டு இருக்காங்க. அதனால் அந்த சொத்தை விற்றுட்டு புதிய சொத்தை நம்ம வாங்கிக்குவோம் நம்ம பிள்ளைங்களுக்கு அப்படின்னு புதிய சொத்துக்களை வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. முயற்சிகள் கைகூடி வரக்கூடிய மாதம்தான் இந்த ஐப்பசி மாதம். அதே மாதிரி குடும்பத்துக்குள்ள லக்ஷ்மி கடாட்சம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். பணவரவு அப்படிங்கிறது ஓரளவு இருக்குது அப்படிங்கிறதால வரவுக்கு ஏற்ற செலவு அப்படிங்கிறது இருக்கும். வீடு, மனை, வண்டி, வாகனங்கள்லாம் வாங்குவீங்க. உங்களுடைய ஆரோக்கியமும் தாயாருடைய ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கும். திருமணத்தில் இருந்துட்டு வந்த தடை அப்படிங்கிறது நீங்கும். கூட்டுத்தொழில் செய்கிறவங்கெல்லாம் பார்ட்னர்களோடு இருந்துட்டு வந்த கருத்து வேறுபாடு அப்படிங்கிறது நீங்கி மீண்டும் இணையக்கூடிய மாதம். அதன் மூலியமாக ஒரு நல்லது அப்படிங்கிறது நடக்கும். குரு பார்க்கின்ற இடமெல்லாமே உங்களுக்கு வெளிச்சத்தை கொடுக்கும். சூரியன் 8ல் இருக்கிறார். இந்த மாதத்தின் தொடக்கத்திலேயே நீச்சமாகி இருக்கிறார். அப்போ வேலையில் பிரச்சனை, வாங்கி இடத்தாலையும் பிரச்சனை அப்படின்னு இருக்கும். சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று சூரியனோடு இணையறத்தால சுக்கராதித்ய யோகமும் வருது. சூரியன் நீச்சபங்க ராஜயோகத்தை கொடுக்கும் பொழுது வேலைவாய்ப்பு கிடைக்கும், கடனை அடைச்சி முடிப்பீங்க, எதிரிகளோட தொல்லையிலிருந்து விலகுவீங்க, உடம்புல இருந்துட்டு வந்த நோய் விலகும், ஒரு புதிய தெம்பு அப்படிங்கிறது பிறக்கும் உங்களுக்கு. குழந்தைகளால் மன நிம்மதி உடைவீங்க, மன மகிழ்ச்சி அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. நிம்மதியான தூக்கம் அப்படிங்கிறது கிடைக்கும் மீனராசிக்காரர்களுக்கெல்லாம். பெண்களுக்கெல்லாம் பண தேவை அப்படிங்கிறது உடனுக்குடன் கிடைக்கும் உங்களுக்கு. இந்த மாதம் அனுமன் வழிபாடு அப்படிங்கிறது உங்களுக்கு பல வழிகளிலும் தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுக்கும். உங்களுடைய குல தெய்வத்தை மனதார கும்பிட்டுட்டு வாங்க. இந்த மாதம் முழுவதுமே ஏழரைச்சனி நடந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறதால செலவு விஷயத்தில் கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக இருக்கணும். செலவு செய்யும் பொழுது ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்யணும் இந்த ஐப்பசி மாதம்.